அளவுக்கு வந்து ஒரு விஷயம் நடந்தது. ஸோ சொல்லுங்க மேம், இந்த விருது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், எப்படி இருக்கு?
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ஃபேப் ஸ்டார்ஸ் ஐகானிக் அவார்ட்ஸில் எனக்கும் ஒரு விருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் பெரிய பெரிய ஐகான்ஸ், பல ஃபீல்ட்ஸில் சாதனை புரிந்தவர்கள், அதுக்கு நடுவில் நானும் வாங்குறேன் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் யார் கையிலேருந்து? இமான் சாரோட கையிலேருந்து.
இமான் சார் கையில் நிச்சயமா.
ஐ மீன், அவர்கிட்ட நான் நிறைய பாடியிருக்கேன். அண்டு
என்னுடைய ஃபர்ஸ்ட் சிங்கர் அவங்க தான். நான் முதல் முதல்ல இசையமைத்து ஸ்மால் ஸ்க்ரீனில் கிருஷ்ணதாசின்ற ஒரு டிவி டைட்டில் சாங்கோடைய நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ண ஒரு பாட்டு அது. மேமோடைய குரலில் தான் அது பதிவாச்சு. Ever grateful ma'am, thank you.
அச்சோ, he was இல்லை, he was a school boy.
Life comes a circle இல்லை மேம் ஆக்சுவலாக?
அப்போ ஒரு 10th standard படிச்சுட்டு இருந்தார்.
கரெக்ட் கரெக்ட், ஆமாம்.
அப்படி ஒரு ஃபயரோட தான் வந்து நான் ஆச்சரியமாக இருந்தது. அவங்க அப்பா தான் வந்து, மேடம் அப்போ தான் அவர் ஃபஸ்ட்டு மியூசிக் பண்ணுறான்னு சொன்னபோது என்னால் நம்பவே முடியல. அப்படி ஒரு கிளாரிட்டி. அதனால தான் இன்னைக்கு வந்து இப்படி அவர் ஒரு ஸ்தானத்தில் இருக்கார். ஸோ வெரி ஹாப்பி உங்கள் கையிலேருந்து இந்த விருது வருது அப்படின்றது.
Super super super. I think அது ஒரு பியூர் டெஸ்டினி அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வந்து யாருக்காக, ஐ மீன் யார் உங்களுக்காக முதல்ல பாடினாங்களோ இப்போ அவங்களுக்கே பல வருஷங்கள் கழிச்சு வந்து ஒரே மேடையில் ரெண்டு பேரும் அந்த விருதை ஷேர் பண்றதுங்கிறது. மேம் ஆக்சுவலாக வந்து இப்போ நீங்க சொல்லுங்க, இமான் சார் வந்து ரொம்ப சின்ன வயசுல பார்த்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ஆமாம்,
அப்போ இருக்கிற இமான் சாருக்கும் இப்போ இருக்கிற இமான் சாருக்கும் நிறைய மாறி இருப்பாரு. பட் அவர்கிட்ட ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு குவாலிட்டி வந்து ரொம்ப இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் பார்க்கல அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றதா சொல்லலாம்.
திறமை அப்போவே வந்து அந்த விளையும் பயிர் அப்படின்றது எனக்கு நிச்சயமாக தெரிஞ்சுது.
நிச்சயமா
அண்ட் அந்த ஒரு கிளாரிட்டி, என்ன வேணும், நம்ம என்ன வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. சில பேர் தனக்கு என்ன வேணும்னே தெரியாது, ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. மியூசிஷியன் ஓகே இப்படி, அவர் அப்படி கிடையாது. அவ்வளோ ஒரு clarity and of course focus, இதெல்லாம் தான் அவர் இங்கே இந்த நிலைமையில் இருக்கிறது. ஆர்டிஸ்ட் வந்து என்றைக்குமே ப்ரோக்ரஸ் பண்ணிகிட்டே தாங்க இருப்பாங்க, ஸ்டாக்னன்ட் அப்படின்றதே கிடையாது.
நிச்சயமா.
அதனால நான் முதல்ல பார்த்த இமான் அப்போவே வந்து நான் அசந்து போனேன். ஆனால் எவ்ரி டைம் நான் ஸ்டூடியோவில் அவருடைய ஒர்க் இல்லைன்னா நான் வேறு ஏதாவது ஒரு படத்தில் அவர் கிரியேட் பண்ண சாங்ஸை கேட்குற சமயத்தில் எவ்ரி டைம் இன்னும் அவர்கிட்ட இருக்கிற அந்த பிரமிப்பு அதிகமாகிட்டே தான் போகிறது அப்படின்னு சொல்லணும். It's a bundle of talent and a great asset to the Tamil film industry.
Wow wow, great ma'am. Imman sir, ஆக்சுவலாக நீங்கள் முதல்ல வந்து யாரை பாட வச்சீங்களோ அவங்க பக்கத்தில் இப்போ இருக்காங்க. அவங்கள பற்றி நீங்கள் சொல்லிட்டு அவங்க, ஐ மீன் இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப டஃப்பாக நீங்கள் இந்த நிறைய கம்போஸ் பண்ணியிருக்கலாம். பட் அதை தாண்டி அவங்க எக்ஸல் பண்ணி அவங்க பாடின ஏதாவது ஒரு சாங் பற்றி கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம்.
ஆக்சுவலாக மேம்க்கு ஒரு யூனிக் வாய்ஸ். ஆக்சுவலாக இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து எப்படி நாதஸ்வரம் உடைய ஒலி வந்து ரொம்ப தனித்து நிற்கக்கூடிய ஒரு ஒலி. அது இசைக்கருவிகள் எப்பேற்பட்ட நிறைய இசைக்கருவிகள் இருந்தாலும் நாதஸ்வரம் பதிவு பண்ணும்போது அந்த ஒரு தெய்வீகத்தன்மையை வந்து உணர முடியும். அப்படி ஒரு தன்மை ஒரு குரலில் உணர முடியும்னா அது வந்து நித்யஸ்ரீ மேடமுடைய குரல் அப்படின்னு சொல்லலாம். எவ்ரி டைம் அவங்க ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த ஸ்ட்ராங் அந்த கன்விக்ஷன் இருக்கும் அவங்க வாய்ஸில். இந்த குரலில் வந்து ஒரு பாடல் கேட்கும்போது அது சொல்கிற செய்தி, அந்த பாடலில் இருக்கிற லிரிக்கில் இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய செய்தி அது உண்மைதான், அது வந்து கரெக்டான குரல் மூலியமாக கரெக்டான ஆளுமை மூலமாக தான் அது வந்து வெளிவருது அப்படிங்கிற நம்பகத்தன்மையை கொடுக்கறது மேமுடைய குரல். ஸோ அதனாலேயே நிறைய ஆக்சுவலாக அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய பாடல் மட்டும் இல்லை, அந்த டைமில் இருந்த நிறைய டிவி டைட்டில் சாங்ஸ் எல்லாம் வந்து மேடமுடைய குரலில் வந்து ஒலிச்சது.
எஸ், கேட்டிருப்போம்.
ஸோ அந்த டைமில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த இன்னொரு ஒரு பாடல் வந்து மெட்டி ஒலி பாட்டு. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேமுடைய குரலில். அதாவது அந்த ஃபோர்ஸும் இருக்கும் உங்களுடைய குரலில், அட் the same time அந்த ஸ்வீட்னஸும் ரெண்டும் கலந்து இருக்கும். அது மெலடி லைன்ஸ்லாம் அதில் வரும்போது ரொம்ப அழகாக குழஞ்சு பாடுவாங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் அந்த கம்பீரமாக பாடணும், அந்த ஒரு பெண்ணுக்கு உண்டான கம்பீரத்தோட ரொம்ப அழகாக ஒலிக்கும் அவங்களுடைய குரல். ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள் மேடம்.
நித்யஸ்ரீ மேம், நீங்க ஆக்சுவலாக வெளியே வந்து ஒரு சின்ன டீசர் தான் போட்டு காமிச்சிங்க எங்க எல்லாருக்குமே. லைக் வந்து நீங்க லைட்டா பாடி, இங்கே தான் மெயின் ஸ்டேஜ், மெயின் பிக்சரே இங்கே தான் நம்ம பார்க்க போறோம். நான் அப்பவே சொன்னேன், நீங்க பாடினா கண்டிப்பா உங்களுக்கு மைக்கே தேவை கிடையாது. I think வந்து அந்த ஆடிட்டோரியம் வரைக்கும் கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ப்ளீஸ் ஒரு சில வரிகள், வரிகள் கிடையாது, பாடலாவே பாடினாலும் நாங்கள் சந்தோஷமா உட்காந்து எல்லாமே ஜாலியாக கேட்போம்.
இன்னும் நிறைய அவார்ட்ஸ் இருக்கு. நான் ஜஸ்ட் ஒரு 2 அடி பாடுறேன்.
ரெண்டு அடியா? அவங்க ரெண்டு அடியோடு நிறுத்துறேன்னு சொல்றாங்கப்பா. என்னப்பா என்ன பண்ணலாம்? இல்ல இல்ல ஓகே பாடலாம் பாடலாம்னு சொல்றாங்க மேம். நீங்க நான் தாராளமா பாடலாம் நீங்க.
ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன், என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கொரு அனுமதி தந்தேன். ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன், என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கொரு அனுமதி தந்தேன். என் நாடை தாங்கிக் கொள்ள, என் கூந்தல் ஏந்திக் கொள்ள உனக்கொரு வாய்ப்பல்லவா. நான் உண்ட மிச்சப்பாலை நீ உண்டு வாழ்ந்து வந்தால் மோட்சங்கள் உனக்கல்லவா வானம் வந்து வளைகிறதே, வணங்கிடவா. ஆ, ஆ.
ஆஹா, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனே ஒரு சங்கீத கானா சபாவா மாறுறது முதல் வாட்டி இங்கே தான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks ma'am, ரொம்ப அழகா பாடினீங்க. ஆக்சுவலாக நீங்க பாடுறதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அங்க கூட எல்லாருமே ரியாக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. எல்லாரோட face. Put your hands together people for the Abirami ma'am.
All right, ladies and gentlemen, come on, let's give.
கண்டிப்பா அந்த விஷயத்த சொல்லலாம். வயசானாலும் அந்த ஸ்டைலும் அழகும் வந்து ஒரு சில ஆளுங்களுக்கு மட்டும்தான் இருக்கும்.
யாருக்கு வயசாச்சு ருக்ஷா?
மேம், இப்படி ஒரு கவுண்டர் நானே எதிர்பார்க்கல.
ஆ, உங்களுக்கு வயசாச்சா? இவருக்கும் வயசாகல, எனக்கும் வயசாகல. என்ன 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 நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல, நம்ம வந்து ஆக்சுவலா பை ஹார்ட் நம்ம எல்லாருமே கிட்ஸ் தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனா வந்து நீங்க நடந்து வரும்போதே வந்து அந்த ஃபோர்ஸை நான் புரிஞ்சுக்கிட்டேன் மேம். என்ன மாதிரி வந்து ஒரு
எப்பா நீ ஒன்று சொல்லிட்டு ஆனா அதை கஷ்டப்பட்டு சமாளிக்கிற பாத்தியா, அங்கதான்ப்பா இருக்குது.
வந்து அப்பதான் அதுதான் நம்ம வேலை மேம்.
கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு.
ஆனா உண்மையிலே சொல்றேன், ஆக்சுவலா நீங்க எனி ஸ்டேஜ்ல இல்லாட்டி உங்களோட பிரசன்ஸ் எந்த இடத்துல இருந்தாலும் அவ்வளோ பாசிட்டிவா இருக்கும். நான் கீழே கூட நான் சொல்லும்போது உங்களுடைய ஃபேஸை தான் பார்த்தேன்.
Thank you.
ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆக்ட்ரஸ் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனா உங்களுடைய அந்த மல்டி ஃபெசிட்டட் அந்த சிங்கிங் அபிலிட்டி எல்லாம் இப்போ லைக் சோஷியல் மீடியால பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட்லி சொல்லுங்க, ஃபேப் அவார்ட்ஸ் வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டுக்குமே வந்து ஒரு அவார்டுங்கிறது எப்பவுமே அது ஊக்கம் கொடுக்குற ஒரு விஷயம்தான். So very happy to receive this award, very happy to see all of you here. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர் மேம், அப்படியே நீங்க ஷார்ட்டா பேசிட்டு இங்கேருந்து கிளம்ப முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சொல்லுங்க, லைக் வந்து the most versatile actress அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து லைக் ரஜினி சார் கூடயும் நடிச்சாச்சு, கமல் சார் கூடயும் தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படிங்கிற போது எப்படி மேம் இருக்கு இந்த ஃபேஸ் ஆஃப் லைஃப், இந்த ஃபேஸ் ஆஃப் கரியர்ல வந்து நிறைய படங்கள் தொடர்ந்து வந்து நிறைய ஸ்டார்ஸ் கூட தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. I think இந்த டைம் லைன் வந்து எப்படி இருக்கு ஆஸ் அன் ஆக்ட்ரஸ் உங்களுக்கு?
இது வந்து என்ன சொல்கிறது, நான் எதிர்பாராத வந்த ஒரு விஷயம்தான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இண்டஸ்ட்ரியுமே அவ்வளோ இவால்வ் ஆயிருக்கு. ஒரு பிரேக் எடுத்துட்டு ஒரு நடிகை திருப்பி வந்தாங்கன்னா ஒரு ரோல் கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு வர ரோல்கள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக, நான் எனக்கு இப்போ வர்சடைல்னு சொல்லி கொடுக்குற அந்த அவார்டுக்கு I feel I am deserving of it because அந்த மாதிரி ரோல்ஸ் எழுதுறாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதனால் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ரைட்டர்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி and congratulations to think out of the box. And I feel very blessed, very grateful in this stage of my career. எனக்கு வந்து இவ்வளோ ஒரு டைவர்ஸான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. வில்லனாகவும் பண்ணுறேன், ஹீரோயினாகவும் பண்ணுறேன், கேரக்டர் ரோல்ஸும் பண்ணுறேன், காமெடி ரோல்ஸும் பண்ணுறேன், ஹாரர் மூவிஸ்லேயும் பண்ணுறேன், எல்லாமே பண்ண முடியுது. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. யாரும் கண்ணு வச்சிடாதீங்க. ஸோ அதனால நான் தலையே கட்டிக்கிறேன்.
Touch wood, touch wood. <laughs> கண்டிப்பா. எஸ் கமலேஷ் பாஸ், நீங்க ரொம்ப நேரமா
இல்லை மேம், அது எதுக்காக உங்களுக்கு எல்லா ரோலும் வருதுன்னா, ஏன்னா வானவில் ஆரம்பிச்சிங்களா, 7 கலர் இருக்குல்ல, அதால 7ம் சேர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. மேம் இப்போ உங்களை வச்சுட்டு நான் இமான் சார்ட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன்.
Thank you. சொல்லுங்க.
சார் வந்து நித்யஸ்ரீ அம்மா ரொம்ப அழகாக பாடிட்டு போயிட்டாங்க. இமான் சார் பாடாம அவர் நம்ம கீழே இறக்குனா அது வந்து கண்டிப்பா, ஏன்னா அவர் எல்லாரையும் பாட வைக்கிறார்.
விடவே கூடாது.
it's a crime. Yes,
in fact இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. சார் பண்ண இசையமைச்ச ஒரு படம் பாம்புங்கிற ஒரு படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகிறது. நானும் நடிச்சிருக்கேன்.
wow,
beautiful song sir, அமேசிங்காக இருக்குது. அவர் கை வச்சாலே அற்புதமாக தான் இருக்கும். பட் நீங்கள் எல்லாரும் போய் பாருங்க, பாம்புங்கிற படம் நெக்ஸ்ட் மந்த் வருது. சின்ன ஒரு ப்ரொமோஷன் நானே பண்ணியிருந்தேன் இப்போவே.
<laughs> நிச்சயமா.
சின்ன இல்லை மேம், நல்லா பெருசாகவே பண்ணுங்க
சூப்பர் மேம், இந்த மாதிரி பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் உங்களுக்கு தான் வரும்.
சார். இப்போ அபிராமி அந்தாதி வச்சுக்கிட்டு நீங்க ஒரு நல்ல ஒரு அந்தாதி ஒன்று பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன் சார்.
எஸ்.
இது நானா என்ன பழசெல்லாம் எங்க புது சந்தேகங்கள் உண்டாகுது. இது திண்டாட்டமா இல்ல துள்ளாட்டமா, மண்ணை விட்டு ரெண்டு கால் தாவுது. எப்போதும் நான் போகும் பாதை இது, இப்போது நிற்காமல் ஏன் நீளுது? என்னுள்ளம் லேசாக கை நீளுது. வெரசா போகையில புதுசா போறவளே, இதுவரையில குளிர் எடுக்கல பெண்ணால, அவ சிரிச்சதும் தலை ஒரு இது தன்னால, என் பேச்சு மூச்சு எங்க காணல.
வா வா வா, பேச்சு மூச்சு காணாம போச்சு சார் உங்க குரலை கேட்டோடனே. Thank you so much நாங்க கேட்டவுடனே பாடினதுக்கு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு ஒரு 2 விருதுகளை கொடுத்துட்டு போனோம். ஸோ இப்போ விருது வாங்குறதுக்கு மறுபடியும் ஒரு மல்டி டேலண்டட் ஆக்ட்ரஸ் என்னோட பிரியமான தோழி திரு உமா ரியாஸ் மேடம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
Uma ma'am, hi ma'am, matching matching.
வணக்கம். hi.
இவ்வளோ பார்த்தேன் நான்.
சரி, Same pinch.
Same page சொல்லிடலாம் நாம.
Exactly
இதை தவிர வேற எதுவும் செய்ய முடியாது.
எஸ், சொல்லுங்க மேம், ஆக்சுவலா உங்களுக்கு இந்த விருது எவ்வளோ சந்தோஷம் அளிக்குது?
கம்யூனிட்டி ஆக்டிவிஸ்ட் அது சொன்னீங்களா? இது எவ்வளோ விருது எவ்வளோ இதுன்னு கேட்குறீங்க, பட் என்னென்னு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? So I am a dog lover. So more than the actor, என்னுடைய கம்யூனிட்டி டாக்ஸ்க்காக நான் வாங்குகிற இந்த அவார்டு எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஸோ நீங்களும் அதை செய்யுங்க. என்னோட லைஃப்பில் நான் முக்கியமாக நினைக்கிற first thing is them. So டிஓஜினா GOD for me.
Wow
Yeah, so அதனால் அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா, அப்பா, புருஷன், பிள்ளைங்க எல்லாம் வராங்க. So I'm sorry, it's me. நான் எப்போவுமே அப்படி தான். And same to you Vinodhini. Yeah, so yeah, thank you so much. And Fab, Faiza and Abdul, once again உங்களுக்கு கொடுத்த அந்த வர்சடைல் எனக்கும் கொடுத்துருக்காங்க. So I am so happy to receive this also and thank you so much.
wow,
Thank you ma'am. அந்த விருது வாங்கின சந்தோஷத்தோட ஒரே ஒரு ரேம்ப் வாக் ஒன்று போயிட்டோம். Okay okay ma'am, okay ma'am.
இல்லைன்னா நான்
பண்ணிருப்போம். அதுல வந்து அந்த மலையூர் நாட்டாமா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ரீகால் வேல்யூ வாங்கி கொடுத்த கமலேஷுக்கு தான் இப்ப வருது. Let's welcome Kamalesh on stage.
Master Kamalesh on stage.
போவோம் அப்படின்னு நினைச்சேன் நான்.
இல்ல இல்ல, அது கண்டென்ட்டே தனி.
அப்படியே
செல்லக்குட்டி, நம்ம கமலேஷை டான்ஸ் ஆட வைக்கலன்னா அது ரொம்ப தப்பாயிடும்.
எஸ், அது கண்டிப்பா அமைக்கவே முடியாது.
அது வந்து இமான் சாரையும் அபிராமி மேடத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இப்போ அவரோட பெர்ஃபார்மன்ஸ்ல ஒரு ரெண்டு மூமெண்ட் ஒன்று அவர் ஆடுவாரு. அவரோட சேர்ந்து அபிராமி மேடம் ஆடுறேன்னு சொல்றேன். இல்ல மேம், நீங்க அதானே மேம் சொன்னீங்க இல்லையா? வேற சொன்னீங்களா? Sorry ma'am. Ready செல்லக்குட்டி, ஆடுறியா? ஆடியே ஆகணும். ஆடுறீ செல்லம்.
எஸ்.
Kamlesh,
Thank you so much Kamlesh, thank you, thank you so much. ஒரே சில வார்த்தைகளும் நீங்க பேசிடணும்.
சீ, என்ன பேசுறது?
இந்த விருது வாங்கினதை நினைச்சு எவ்வளவு சந்தோஷமா ஃபீல் பண்ற கமலேஷ், அதை பத்தி நீங்க சொல்லலாம். இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் பல மேடைகள் நீ இருப்ப, பட் இந்த மூமெண்ட் ரொம்ப மூச்சு வாங்குதா?
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு பேச வச்சுட்டு ஆட வச்சிருக்கலாம்ல.
சாரிடா, சாரிடா, நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல கரெக்ட் பண்றேன்.
அது இல்லாம நாங்களும் முயற்சி பண்ணோம், ஆனா வேற வழி இல்லைல்ல, ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உனக்காக அப்படிங்கிறதுக்காக உன்னை ஆட வச்சோம்.
சரி, ஓகே ஓகே.
சொல்லு.
ஃபஸ்ட்டு ஒரு சேனலில் சூப்பர் சிங்கராக இருந்தேன். அதுக்கப்புறம் ராட்சசி, பிஸ்கோத், ஒரு 23 மூவி பண்ணிட்டேன். அப்புறம் நானும் மேமும் ஒரு மூவி பண்ணோம், பிடி சார் அந்த மூவியில் பண்ணோம். ஆனால் 23 படம் பண்ணியிருந்தாலும் டூரிஸ்ட் ஃபேமிலி தான் எனக்கு ஒரு பெரிய மூவி. அந்த மூவிக்கு வாய்ப்பு கொடுத்து அபி எனக்கு ரொம்ப நன்றி சார். உங்ககிட்ட அவார்டு வாங்குறது ரொம்ப சந்தோஷம் சார். மேம் உங்ககிட்ட
அதாவது அந்த படத்துல பாக்குற மாதிரியே இருக்கான்ல, எனக்கு ஆக்சுவலா வந்து அந்த பிக் ஸ்கிரீனுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் டிஃபரன்ஸே தெரியல, அப்படியே இருக்க நீ பாக்குறதுக்கு. சூப்பர். ஸோ இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க மேடையில, இவங்கள்ட்ட ஏதாவது கேள்வி இருக்கா அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு?
என்ன கேள்வினா?
ஏதாவது, அதாவது இமான் சாரோடைய சாங்ஸ் நிறைய கேட்டிருப்ப.
ஆ
ஸோ இமான் நீயும் நான் சூப்பராக பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியும். ஸோ அதனால சாங்ஸ் பற்றி கேட்கும்போது இமான் சாரோடைய ஃபேவரட் சாங் இல்லாட்டி இமான் சார் கிட்ட ஜென்ரலாக சாங்ஸ் பற்றி என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்?
ஆ சார், உங்களோட சாங்கு கண்ணானே கண்ணே எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன சொல்கிறது?
இது அது அப்படியே பாடினாலுமே ஏன்?
அந்த பாட்டெலாம் வேணாம். சரி, வேறு ஏதாவது பாட்டு பாடுறேன்.
சரி ஓகே, இமான் சார் சாங் வேற ஏதாவது நீ பாடலாம்.
வேறு பாட்டு.
சரி ஓகே, வேற பாட்டு பாடு சார் உங்க பெர்மிஷனோட. ஓகே.
ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி, நீயோ கிழிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு, ஏதோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது. கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே.
Oh.
Great great Kamlesh.
செல்குடி, நீ சூப்பர் சிங்கர்ல பாடும்போது இமான் சார் இருந்தார் இல்லையா தெரியல, ஜட்ஜா. இப்போ அவர்கிட்ட கேட்டுருவோம் சார், ஜட்ஜா சொல்லிருங்க.
இல்லை இல்லை இல்லை, சூப்பர் சிங்கர்ல இருந்தபோது தம்பி வந்திருந்தாப்புல.
சொல்லுங்க சார்.
வந்துட்டாங்களா?
வந்திருந்தா அப்போ டூரிஸ்ட் ஃபேமிலியோட ப்ரொமோஷனுக்காக வந்திருந்தாப்புல. அப்போயே நீங்கள் பாடினீங்க இல்லையா? அப்படியா? எடிட்ல வந்துச்சா?
இதே பாட்டு தான் பாடணும்.
எடிட்ல வரலையோ?
எடிட்டில் வரல சார், கட்டாயிடுச்சு.
வரலையா? அதான்.
சார் இப்போ என்ன தெரியுது உங்களுக்கு தெரியுதா? எங்க போனாலும் இதான் பாடிட்டு இருக்கான்.
ஆ.
இதே டான்ஸ் இதே சாங் தான் எந்த ஸ்டேஜ் போனாலுமே.
But I think,
Super.
Thank you.
Kamlesh, what a privilege for us to have you. Next year, we will have multi-talented child artists on stage, yeah?
Yes,
From next year. Congratulations and all the very best. Thank you
thank you,
Thank you sir,
once.
thank you so much Kamlesh.
thank you so much, so much.
Thank you, thank you, thank you so much
So Imman sir, Abirami madam இன்னொரு அவார்டை மட்டும் கொடுத்துட்டு வணக்கம் சொல்லணுத்துக்கு இல்லை, இப்போ இன்னொரு வேலை இருக்கு, போயிட்டு வந்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டைம் கொடுப்பாங்க. Thank you
thank you so much,
All right.
thank you madam, thank you.
thank you so much ma'am.
Thank you so much, ma'am, and big, big congratulations to you.
Imman sir எங்களுக்காக அடுத்த விருதை கொடுக்கணும். அந்த விருதை வாங்க வரவங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆஷிஃபா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆனா அப்படி thank you மட்டும் சொல்லிட்டு ஓட முடியாது. ஒரு கம்பீரமா ஒரு வாக் ஒண்ணு இது நான் வச்சுக்கிறேன் கையில, நச்சுன்னு போங்க ஒரு walk.
So with the style of mustache that you have, you definitely need to walk with a swag.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். ஒரு வார்த்தை பேசாம நான் கண்டிப்பா இறக்கவே முடியாது. அதாவது சினிமாவோட அடிப்படைன்னு நான் சொன்னதால இங்க பேர் இந்த வந்து நிறைய பேர் நீங்க வந்து ஃபேஷன் ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எல்லாருக்குமே நடிகர் ஆகணுங்கிற ஆசை. நீங்க டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்திருக்கீங்க, ப்ரொடியூசரா இருந்திருக்கீங்க, நடிகரா இருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன motivation.
Yeah, thank you so much. Good evening everybody. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? After long time, thank you so much for Fab Stars Iconic Awards. I think this is the fifth edition நினைக்கிறேன். So my best wishes and congratulation to them and thank you so much. என்ன சொல்லணும்னா, நம்மளும் யங்ஸ்டர்ஸ் தானே. I don't feel like a senior. I want to keep on test myself for each and every movie, and even I'm doing in Hindi and Malayalam, Tamil. இப்போ 5 to 6 பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு என்ன ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் இருந்துச்சுன்னா, when compared to movies, web series கொஞ்சம் it's different. So கொஞ்சம் வெப் சீரியஸில் ஒரு கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். பட் அதே நேரத்தில் இப்போ தலைவன் தலைவி வந்துச்சு. So it got again it has opened a big way for me. Thank you so much Pandiraj sir and my close mate Vijay Sethupathi, and thank you to my producer Sathya Jyothi Films. And again I'm doing lot of movies in Tamil, so thank you so much. Youngsters, upcoming ஸ்டார்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், கீப் ட்ரை பண்ணுங்க. Try different things, okay? I don't want to learn through யூனிவர்சிட்டிஸ்லாம் கிடையாது. ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் it's a simple thing, just be yourself. உள்ள என்ன சொல்லுதோ அதை வந்து தைரியமாக கேமரா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணிடுங்க, அவ்வளோதான். This is what I did in my first movie. அது ரொம்ப கஷ்டம் பாலா சார்ட்ட. That was my biggest experience. அதை பண்ணனால எனக்கு இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது எல்லா படமும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற opportunities, whatever it is, சீரியலாக இருக்கட்டும், மூவிஸாக இருக்கட்டும், வெப் சீரிஸாக இருக்கட்டும், any moment, if it is going to be a 1 second role also, இது பண்ணாதீங்க. Just go ahead, hit it, whatever, hit it. கிடைக்கிறது கிடைக்கட்டும். But you work out, அதாவது just maximum try to work out yourself. Keep your internal body fit and external fit. Don't drink. Sorry to say here, don't drink. Just keep up. Have your dinner before 7:30. Love you. Thank you so much.
Thank you so much. அழகா நான் எது கேட்டால் நீங்கள் ஹெல்த் டிப்ஸ்லேருந்து எல்லாம் கொடுத்துட்டீங்க. டக்குன்னு உங்களை அப்படி இறக்கிட மாட்டோம், மைக்கை மட்டும் வாங்கிக்கிறேன். அடுத்தபடியா இத்தனை பெரிய ஆளுமை திரு RK Suresh அவர்கள் கையால அடுத்த விருது வாங்க போற ஒரு அழகான தேவதை. ஸோ இவங்க ஃப்ரேம்ல வந்தாலும் சரி, சோஷியல் மீடியால வந்தாலும் சரி, இவங்களுக்கான ஃபாலோயர்ஸ் படபடபடன்னு இன்க்ரீஸ் ஆயிட்டே போறாங்க. So I welcome Anand, Yashika Anand on the stage.
All right, ladies and gentlemen, requesting both of you to please stay back on stage as we have someone who's also our associate sponsor for this event, and he's none other than Mr. DNV Dinesh. So can we please have you onto the stage?
Welcome DNV Dinesh sir onto the stage.
Inspiring the founder, DNV Blue.
Good year. So thank you so much and keep doing these kind of things because நம்மள மாதிரி ஆர்டிஸ்ட்க்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். So thank you and a huge shout out to my family who's there filming me. So thank you so much. Thank you.
Thank you, ma'am. Thank you so much. I request you to stay on the stage to give the next award to Mr. Nawaz from Law Firm Management. We request Mr. Nawaz, Advocate sir, on the stage.
Right, ladies and gentlemen, come on, let's give a big round of applause and welcome Mr. Nawaz onto the stage.